அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் மேடையில் இருக்கக்கூடிய ஆண்டோர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை அண்ணன் ஜிபி இளங்கோவன் அவர்களுடைய இருநூல் வெளியீட்டு விழா. இதில் வந்து அண்ணனை வந்து எனக்கு அதிகமான அறிமுகம் இல்லை. எனக்கு ஏறக்குறைய இங்கு இதுவரை மேடையில் பேசியவர்கள் அனைவரும் சொன்ன கருத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அவரை மிக குறைந்த காலத்தில் இப்போதான் அவருக்கும் எனக்குமான தொடர்பு உருவாகியிருக்கு. ஆக ஒரு இங்கே இங்கே இருக்கக்கூடிய அனைவரும் நான் ஒரு ஜூனியர்னு நினைக்கிறேன். ஒரு இந்த விழாவானது ஒரு கிரிக்கெட் விளையாட்டு போல் ஆயிடுச்சு. இப்போது ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய டைம் இருக்கும், அவங்க பாட்டு பேசிட்டு போயிடுவாங்க. கடைசியாக பேசும்போது என்ன பேசுறதுன்னு தெரியாமல் திணறக்கூடிய ஒரு சூழல். பார்த்துட்டிங்கன்னா பக்கம் பக்கமாக உட்காந்து எழுதிட்டு இருந்தோம். என்னுடைய அருமை சகோதரர் கதிர்பாரதி வந்து புகுந்து ஆல் ரவுண்ட் அடிச்சுட்டு போயிட்டார். எலை கவிஞர்களுக்கு மத்தியில் எளிமையான மனிதர்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய எழுதக்கூடிய ஒரு அருமையான கவிஞராகவும் சிறுகதை ஆசிரியருமாக அருமையண்ணன் ஜிபி இளங்கோவன் அவர்கள் இருக்கிறார் என்பது ஒரு மகிழ்வான விடயமாக இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். புலிமுகத்துக் கருப்பன் இந்த நூலை குறித்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருமை சகோதரர் லார்க் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு விழா இருக்குது, நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நானும் அந்த புத்தகம் வந்த பிறகு மொத்த தொகுப்பையும் படிச்சுட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த எல்லாருமே சொல்கிறது போல் அந்த முதல் சிறுகதை செந்துறை அப்படின்றது வந்து பார்த்துட்டிங்கன்னா, அந்த அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டம் அருகில் அரியலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, முழுக்க முந்திரி காடுகளால் நிரம்பிய ஒரு பகுதி, செம்மண் படர்ந்த அந்த பூமி. அந்த ஒரு சிறுகதை படித்தோடனே மொத்த மனதையும் அப்படியே நொறுக்கி அப்படியே பிசகி போட்டுச்சு. ஒன்றுமே பண்ண முடியல. சரி, டைம் எடுத்து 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 படிக்கலாம்னா தொடர்ந்து அப்படியே படிக்கலாம் அப்படின்னு சொல்லியாச்சு. என்னென்னா அண்ணன் ஒரு சிறப்பான ஒரு பாணியை வந்து இந்த புலிமுகத்து கருப்பன்ல வந்து பயன்படுத்தியிருக்கிறாங்க. ஒரு மாலையை கோர்க்கும் பொழுது நம்ம எவ்வளோ பூக்கள் கோர்த்துட்டு இருந்தாலும் அது பாட்டுக்கு விழுந்துடும். நம்ம முதல்ல ஒரு முடிச்சு ஒன்று போட்டுட்டு அந்த பூக்களை கோர்க்கும் பொழுது அது ஒரு இயல்பாக வந்து ஒரு மாலையாக மாறிவிடுகிறது. ஆக அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கதையினுடைய அந்த இறுதியிலும் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஒரு முடிச்சை போடுறாரு. அந்த முடிச்சியில் வந்து பார்த்துட்டிங்கன்னா மனம் அப்படியே மிக பெரும் ஒரு கணத்தை சுமக்கக்கூடிய ஒரு வாசகனுக்கு அந்த ஒரு அனுபவத்தை வந்து மிக தெளிவாக அந்த பதினோரு சிறுகதைகளுமே வழங்குது. இந்த பதினோரு கதையில் பார்த்துட்டிங்கன்னா செந்துறையில் பாண்டியையும் வாதாமரத்தில் அதன் நிழலில் கனிந்த ராஜி அக்கா செல்வகுமாரன் காதலையும், ஆடிப்பெருக்கில் சிதம்பரம் ஆச்சாரி தனலட்சுமியுடைய வாழ்வியலையும், நாய் வேட்டைன்னு ஒரு கதை. அதில் பார்த்தீங்கன்னா பெயரற்ற ஒரு கேரக்டர், ஒரு கதாபாத்திரம் அந்த கதை முழுக்க பெயரே இல்லாமல் பயணிச்சுட்டு இருக்கும். இந்த நாய் வேட்டை அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரத்தில் செல்வம் என்கிற ஒரு ஓட்டுநரோடு பயணிக்கிற அந்த கதையில் ஒரு இரக்கமற்ற செயலை செய்யக்கூடிய ஒரு மனிதன் கூட ஒரு சூழலில் தான் செய்யக்கூடிய ஒரு செயலானது தவறு அப்படின்னு ஒரு சலனத்தை, ஒரு சலசலப்பை அவன் மனதில் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு நிலையை வழங்குகிற ஒரு கருவை உள்ளடக்கி அந்த கதை. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா தமயந்தின்னு ஒரு கதை. எனக்கு எதையும் அது குறித்து விரிவாக பேசலாம்னு நிறைய குறிப்பெல்லாம் எடுத்து வச்சிருந்தோம். கதிர்பாரதி அவர்கள் வந்து பயங்கரமாக அடிச்சிட்டார், எதுவும் பேச முடியல, அவர் எல்லாத்தையும் பேசிட்டார். அப்படின்றதுனால சுருக்கமாக நான் என்னுடைய உரையை முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். தமயந்தியில் வந்து ஒரு விதவியினுடைய வதைகளை, வலிகளை ரொம்ப தெளிவாக அற்புதமாக பேசியிருக்கிறாங்க. காளியாட்டத்தில் சின்னசாமியினூடாக ஒரு சதிராட்டம், பின்னலாடை திருப்பூர் பகுதியிலுடைய அந்த தொழிலாளர்களுடைய அந்த வாழ்வியலை வந்து அமுதா என்கிற கதாபாத்திரத்தினூடாக அவள் தன் வாழ்வில் சந்தித்த அந்த ஒரு ஏமாற்றத்தை பதிவு செய்கிறார். இப்படி தொடர்ந்து அப்படியே ஒவ்வொரு கதையும் அப்படி வரப்ப கடைசியில் வந்து அந்த அப்பாவின் புனிதம்னு ஒரு சிறுகதை. அதில் அந்த அது சிறு கதை என்பதை விட இது ஒவ்வொரு கதையுமே அவருடைய வாழ்வியல் வாழ்வியலை வந்து யதார்த்தமாக எந்தவித பூடகமும் இல்லாமல், எந்தவித அரிதார பூச்சிக்கள் எதுவும் இல்லாமல் ரொம்ப வெளிப்படையாகவும் எந்த பாசாங்கும் இல்லாமல் உண்மையை உள்ளபடி இந்த கோபத்தை, தாபத்தை, வெறும் பெருமையை மட்டுமே பேசாமல் அதில் இருக்கக்கூடிய இழிவுகளையும் அந்த சமூகத்தில் அந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மண்ணில் நடக்கக்கூடிய சில இழிவான விடயங்களை கூட தைரியமாக மிக அற்புதமாக பதிவு செய்திருக்கார். இந்த இடத்தில் அண்ணன் ஜி பி இளங்கோவனுடைய நேர்மையை நாம் அனைவரும் பாராட்டித்தான் ஆக வேண்டும். மிக நேர்மையாகவும் தெளிவாகவும் பதிவு செய்திருக்கிறார். முதல் கதையில் பார்த்தீங்கன்னா அந்த செந்துறையில் இந்த தேக்கு மரங்கள் குறித்த ஒரு பகுதி வரும். நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உலகம் உன்னை வணங்கும். இது ரெண்டு விதத்தில் வந்து இது பொருள்படக்கூடியது. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கை நிலை உயரும் பொழுது நாம் அந்த ஒரு தலைக்கணம் இல்லாமல் பணிவாக இருக்கும் பொழுது நம்முடைய நிலை உயரும் என்கிற ஒரு பொருளிலும் படலாம். ஒரு வீட்டிற்கு போகும் பொழுது அங்கு அந்த தலைவாசலை இருக்கும். அது பார்த்திங்கன்னா குனிஞ்சு தான் போகிற மாதிரி முன்னாடிலாம் இருக்கும். அப்போது அந்த குனிஞ்சி போகும்பொழுது நமக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் இருக்காது. நம்ம நேராக போயிட்டோம்னா தலைவாசல் தட்டிடும். ஆக அந்த தலைவாசலை வந்து பூவரசுலையும் வேம்புலியும் தான் செய்வாங்க. தேக்கு மரம் என்னதான் உறுதியாக இருந்தாலும் அதை செய்ய வேணாம், ஏன்னா வரக்கூடிய செல்வத்தை தேக்கி வைத்து விடும், அதனால் தேக்கு மரத்தில் செய்யக்கூடாது. இப்படியான நம்முடைய தமிழர் வாழ்வியலில் இருந்த பண்பாட்டு கலாச்சாரங்களை இந்த மண்ணினுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் மிக அற்புதமாக வந்து அண்ணன் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. அதாவது கொள்ளிடம் ஆற்றில் காணாமல் போயிருக்கும் மணல் என தன் கதையில், அதாவது காணாமல் போன மதை மணலை கூட வந்து அவர் வந்து இந்த கதையில் வந்து மீட்டு எடுத்திருக்கிறார். மணல் இப்போவும் காணாமல் போயிட்டு தான் இருக்குது. பாண்டி எனும் கதாபாத்திரத்தினூடாக அவ்வளோ அற்புதமாக வந்து அந்த கதையை வந்து அவர் முடிச்சிருப்பார். அதனுடைய கிளைமேக்ஸை வந்து முழுமையாக கதிர்பாரதி அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு கதை பார்த்திங்கன்னா அந்த வாதாமரம். இந்த வாதாமரம் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய புரையோடு இருக்கக்கூடிய இந்த வர்ணாசிரம சாதிய கட்டமைப்பை அடித்து நொறுக்கியிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன். வாதாமரம் ஒரு மிக அற்புதமான மரம். தஞ்சை டெல்டா மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வயலும் வயலும் சார்ந்த மருதநில பகுதி. இப்போ அங்கே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஊர் இருக்கும், ஒரு கிராமம் இருக்கும், கட்டாயம் ஒரு அக்ரஹாரம் தெரு இருக்கும். நிச்சயமாக வந்து ஒரு சிவன் கோயிலோ ஒரு பெருமாள் கோயிலோ இருக்கும், ஒரு குளக்கரை, இப்படி ஒரு நம் சினிமாவிலாம் பார்க்குற மாதிரி ஒரு அற்புதமான அந்த ஒரு இயற்கையான ஒரு சூழலை தஞ்சை பகுதியில் நம்ம வந்து அதிகமாக பார்க்கலாம். அப்போ அங்கே பார்த்துட்டிங்கன்னா இந்த செல்வக்குமரன், பன்னீர் மகன் செல்வக்குமரன் என்கிற ஒரு எல்ஐசி ஏஜென்ட்டினூடாக அந்த ஒரு கதைக்களம் வந்து அற்புதமாக நகருது, மிக அருமையாக. இப்போ பார்த்தீங்கன்னா வேணுகோபால் ஐயர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவருடைய வீட்டில் திண்ணையில் தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது. இப்போ அந்த போஸ்ட் ஆஃபீஸ் வழியாக தான் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, ஊருக்கு போனாலும் சரி, அந்த தெரு அக்ரஹார தெரு வழியாக தான் போகணும். அப்போது ஒரு அக்ரஹாரத்திற்கும் ஒரு இடைநிலை சமூகத்திற்குமான உறவு, சமூக உறவு நிலைப்பாடு என்னவாக இருக்கும், இருந்திருக்கும் எண்பதுகளில் தொண்ணூறுகளில் என்பது நாம் அனைவரும் அறிந்தது. ஆக அப்படியான அந்த ஒரு சூழ்நிலையில் வேணுகோபால் ஐயருடைய ஒரு மகளாக ராஜி என்கிற ராஜலட்சுமி ராஜலட்சுமி அப்படின்னு ஒரு அவருடைய வே வேணுகோபால் ஐயருடைய மகள் இருக்கிறார். இப்போ செல்வகுமாரன் என்று சொல்லக்கூடிய எல்ஐசி ஏஜெண்டாக இருக்கக்கூடிய ஒரு இடைநிலை சமூகத்தை சார்ந்தவர், பாட்டாளி வர்க்கத்தை சார்ந்தவர். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா கதையினுடைய போக்கு ரொம்ப இயல்பாக ரொம்ப அற்புதமான ஒரு கேரக்டர், ரொம்ப அழகாக அந்த செல்வகுமரன் நல்லவர், வல்லவர், திறமையானவர் அப்படின்னு அழகாக அப்படின்னு நமக்கு சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் அடிக்கிறார். திடீர்னு பார்த்தா அந்த ஊரே வந்து ஐயர் வீட்டு முன்னாடி, வேணுகோபால் ஐயர் வீட்டு முன்னாடி வந்து திரண்டு இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தா ஐயர் இடிஞ்சு போய் உட்காந்துருக்காரு, அவங்க மனைவி வந்து சோகமாக இருக்கிறாங்க, ஊரே ஒரே பரபரப்பாக இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தா ஐயருடைய மகள் ராஜி வந்து செல்வகுமரனோடு காதல் வயப்பட்டு ஊரை விட்டு போயிட்டாங்க. அப்போது இந்த இடத்துல ரெண்டு விடயங்களை நாம் கவனித்தாக வேண்டியிருக்கிறது. ஒன்று, அங்கே என்ன நடந்திருக்குது, அந்த சாதிய கட்டமைப்பு ஒரு ஆசிரியருடைய பார்வையில் அவர் என்ன கோணத்தில் அந்த கட்டமைப்பை தகர்த்திருக்கிறார், அங்கிருந்து உள்ளூர் வாழ் மக்கள் என்னவான நிலையில் அதை அணுகியிருக்கிறார்கள் என்பதை மிக நேர்த்தியாகவும் தெளிவாகவும் இருக்கும். ஐயர் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு உங்களுக்கு என்ன செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாரும் போய் நிற்கிறாங்க. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் மீது அன்பு கொண்டு நீங்கள் சொல்கிற எல்லாத்துக்கும் நான் வந்து நமஸ்காரம் பண்ணிக்கிறேன், எனக்கு வேறு எதுவும் வேணாம். யார் யாரெல்லாம் என்னுடைய நிலங்களை குத்தகைக்கு வைத்திருக்கிறீர்களோ அவர்கள் அனைவருக்கும் அவர் அவர்கள் வைத்திருக்கிற நிலத்தை அவர்களுக்கே கொடுத்து விடுகிறேன். எனக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு உபகாரம், என்னுடைய மகளை என்னிடம் கொண்டு வந்து சேர்த்து விடுங்கள். இப்போது இந்த இடத்துல வந்து நீங்கள் இந்த கதையை நாம் எப்படி பார்க்கிறோம் என்றால், மக்களும் என்ன சொல்லிடுறாங்கன்னா, நீங்கள் இதை விட்டுருங்க, நாங்கள் பார்த்துறோம், உங்களுக்கு நேர்ந்த அவமானம் அல்ல, இது இந்த ஊருக்கே நேர்ந்த அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கதை நகருது. ஒரு இருபது நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த ராஜி அக்கா அப்படின்னு ஒரு கதாபாத்திரம். இது எனக்கு இந்த இடத்துல என்ன வருதுன்னா, இது அண்ணன் அவர்களுடைய வாழ்வியலில் சிறு வயதில் அவர் கவனித்த ஒன்றா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த ஒரு ராஜி அக்கா அப்படி அப்படின்னு ஒரு அந்த கதாபாத்திரத்தை அற்புதமாக அவர் வந்து பதிவு பண்ணியிருப்பார். மாங்காய் கொடுப்பாங்க, அந்த பள்ளிக்கு போகிற வழியில் தண்ணீர் கேட்டால் தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பாங்க, நெல்லிக்காய்களை கொடுப்பாங்க. அதாவது ஒரு ஒரு பார்ப்பனிய சமூகத்தினுடைய வீட்டினுடைய நடைமுறைக்கும் அவர்கள் எளிய மக்களை அணுகக்கூடிய அந்த விதத்திற்குமான வெவ்வேறு வேறுபாடுகள் இருக்கும். ஆனால் இது இந்த கதையில் பார்த்துட்டிங்கன்னா அவங்க வந்து அந்த ஒரு சமத்துவத்தை, ஒரு சமூக நீதியை அந்த இடத்தில் கடைபிடித்த ஒரு பெண்மணியாகத்தான் ராஜி அக்காவை பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. ஆக ஒரு பத்து நாள் கழித்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு வெள்ளை நிற அம்பாசிடர் ஐயருடைய வீட்டில் வந்து நிற்கிது வாசலில். பார்த்தீங்கன்னா ராஜி மட்டும் தனியாக வந்து இறங்குகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதை முடியுது. அப்போது அந்த செல்வகுமார் எல்ஐசி ஏஜென்ட் என்னார், அவங்க ரெண்டு பேரும் காதலித்து போன அந்த தம்பதியில் இந்த பெண் மட்டும் வந்துட்டாங்கன்னா இதுக்கு முன்னாடி என்ன ஆகுதுன்னு என்ன ஆகுதுன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, எங்க இல்லை, இந்த கதையினுடைய மிக முக்கியமான ஒரு போக்கு இது. ஆக அப்போ அந்த இளைஞன் என்னவானான்? அப்போது ஐயர் கொடுத்த அந்த குத்தகை நிலம் என்பது அவர்களுக்கான ஒரு லஞ்சமா? அந்த செல்வக்குமரனுடைய எதிர்காலம் என்ன ஆனது? அவன் ஒரு பைத்தியக்காரனாக கூட இன்று கூட எங்கோ ஒரு மூலையில் திரிந்து கொண்டிருக்கலாம். ஆக இப்படியாகத்தான் ஒவ்வொரு கதையினுடைய அம்சத்தையும் அதனுடைய முடிவையும் பார்வையாளர்களுக்கு, வாசகனுக்கு ரொம்ப தெளிவாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு கதையுமே இப்படி வந்து ஒவ்வொரு கதையுமே நம்ம நிறைய பார்க்கலாம். ஒவ்வொரு கதையினுடைய முடிவிலும் ஒரு கதை ஆசிரியனாக மட்டும் இல்லாமல் அவர் ஏற்கனவே ஒரு சிறந்த கவிஞராக இருப்பதால் கவிதையினுடைய அந்த ஒரு கவிதை பாங்கு, ஒரு கவிதை மனப்பான்மை கதை முழுக்க இழையோடி கொண்டிருக்கிறது. ஆக படிப்பவர்களுக்கு, வாசகனுக்கு எந்தவித மனச்சோர்வு, அழற்சி இல்லாமல் அந்த கதையின் போக்கை அவர்கள் உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக இருக்கிறது. நாம் அனைவரும் ஜிபி இளங்கோவன் அவர்களை போன்ற சிறப்பான எழுத்தாளர்களை கொண்டாட வேண்டும். இது முதற் தொகுப்பாக தெரியவில்லை. நிச்சயமாக நாம் அனைவரும் வாசித்து அவரை உற்சாகப்படுத்துவோம். தொடர்ந்து மென்மேலும் பல சிறப்பான இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் பயனளிக்கக்கூடிய புனைவுகளற்ற யதார்த்த மனிதருடைய வாழ்வியலை, வழிகளை, சமூக விடுதலையை, சமூக நீதியை பேசக்கூடிய ஒரு பல்வேறு நிகழ் இருக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்கக்கூடிய படைப்புகளை அவர் மென்மேலும் இந்த சமூகத்திற்கு, தமிழ் சமூகத்திற்கு கொடுத்தளிக்க வேண்டுமென அவரை வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இந்த நேரத்தில் ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் பதிவு செய்திருக்கிறேன். ஏறக்குறைய இது வேரலுடைய வெளியீடு. இதுவரை ஏறக்குறைய நூற்றி எழுபது புத்தகங்களை கடந்த ஓராண்டில் அவர்கள் பதிப்பித்திருக்கிறார்கள். அதில் நூற்றி ஐம்பது புத்தகங்கள் கவிதைக்காகவே. ஆக வேரலுக்கும் இந்த நேரத்திலே பாராட்டுகளையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ந்து இது போன்ற தரமான பதிப்புகளை கொண்டு வர வேண்டும் என வேரலை வாழ்த்தி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.